தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று முன்னூற்றி முப்பத்தி ஒன்றாம் பாடல். திருச்சிற்றம்பலம். ராப்பகல் அற்ற இடத்தேயிருந்து பராக்கர ஆனந்த தேரல் பருகார் ராப்பகல் அற்ற இறையடி இன்ப திராப்பகல் மாயை இரண்டிடத்தேனே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், இரவு பகல் என்று தெரியாமல் எந்த சிந்தனையும் எண்ணங்கள் அற்று உடலாலும் உள்ளத்தாலும் மற்றும் உலக பந்தங்கள் என்று எதனாலும் பாதிக்காமல் தன்னை மறந்த நிலையில் இருந்தால் தனக்குள் உண்டாகும் பேரானந்த சிவானந்த தேனை உலகத்தார் அருந்தலாம். ஆனால் உயிர்கள் மதுவை குடித்து வீணாக அழிகின்றனர். எதனாலும் பாதிக்காத இறைவனின் திருவடிகளை பற்றினால் இறைவனே கொடுக்கும் சுத்த மாயையையும் பந்த பாச ஆசைகளினால் வரும் அசுத்த மாயையையும் அறுத்து தனக்குள் உண்டாகும் பேரானந்த சிவானந்த தேனை அருந்தலாம் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.